Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து சூப்பரான சுவையான ஃபிஷ் ரோஸ்ட் எப்படி பண்ணணுன்றது தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, மசாலா வந்து மீனை விட்டு உதிராமல் கல்லுலேயும் ஒட்டாமல் எப்படி நல்லா மீனோட சேர்ந்து அதை வந்து ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
நம்ம இன்னைக்கு சுதும்பு மீனை வச்சு தான் ஒரு Fish Fry காட்ட போகிறோம். அதாவது நம்ம இப்போ Fish Fry பண்ணதில் மசாலா தடவி இருந்தால் நம்ம இதில் போட்டு ரோஸ்ட் பண்ணதில் மசாலா வந்து சில நேரம் பிரிஞ்சு வந்துடும். அப்படி பிரியாமல் அதிலேருந்து உதிராமல் இருக்கிறதுக்கு அது எப்படி அதுக்கு மசாலா தடவுனா நம்ம ரோஸ்ட் பண்ணதில் உதிராமல் இருக்குங்கிறத தான் நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்ட போகிறோம்.
முதல்ல மீனை வந்து நல்லா நம்ம வந்து கழுவி சுத்தம் பண்ணிக்கணும். ஒரு 2-3 வாட்டியாவது உப்பு வச்சு நல்லா அதை க்ளீன் பண்ணாதான் அந்த ஸ்மெல் வந்து போயிடும். இப்போ வந்து நாங்கள் அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஃபிஷ் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம இருக்க ஃபிஷ்ஷில் இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா தடவும் போது அது நல்லா உள்ள வரைக்கும் போய் ஊறும். நம்ம எல்லா மீனையும் வந்து ஸ்லிட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து என்ன மசாலா அரைக்கலான்னு பார்ப்போம். இதுக்கு 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறனால நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். இது வந்து 1 ஸ்பூன் இருக்கும். நீங்கள் தனியாக இஞ்சியும் பூண்டும் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து மசாலா அரைச்சிட்டோம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் போல் பச்சரிசி மாவு சேர்க்குறோம். இது வந்து நம்ம சேர்த்தோன்னா உங்களுக்கு மசாலா உதிராமல் இருக்கும். இப்போ வந்து இதையும் சேர்த்து அரைச்சிப்போம். மசாலா அரைச்சிட்டோம். இதில் வந்து ஒரு அரை மூடி போல் லெமன் வந்து பிழிஞ்சுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் அந்த பச்சரிசி மாவு இருக்கிறனால உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஆயில் சேர்க்குறனால நமக்கு வந்து நல்லா அது ஈவனாக மசாலாவெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணி அதில் மீனில் தடவும் போது உங்களுக்கு ஈவனாக இருக்கும் உங்களுக்கு மசாலா. இப்போ வந்து நம்ம எடுத்து தடவிக்கலாம். நம்ம பெரிய மீனாக இருக்கும்போது சம்டைம்ஸ் உள்ளே உப்பு காரம் இறங்காமல் இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி அது உள்ளெல்லாம் நம்ம நல்லா தடவிக்கலாம். இந்த மாதிரி மீன்லேயும் நல்லா உள்ளெல்லாம் தடவிக்கலாம். இது மசாலெலாம் தடவிட்டோம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஊறுச்சுனா தான் நல்லாயிருக்கும். ஸோ 25லேருந்து 30 நிமிஷம் போல் நீங்கள் ஊற விட்டுருங்க. மீன் இப்போது வந்து மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் போல் ஆகுது. நம்ம வந்து இப்போ இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாங்கள் வந்து இதை இரும்பு தவாவில் தான் நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ண போகிறோம். இதை வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. இதை சுற்றி எண்ணெய் விட போகிறோம். ஸோ தவாவில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கல் சூடானதும் நம்ம வச்சுருக்க மீன் துண்டுகளை நம்ம இதில் வச்சு ரோஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம்.
மீன் வந்து போட்டோன்னே நீங்கள் உடனே திருப்பிடாதீங்க, கொஞ்சம் நல்லா ஒரு சைடு வேகட்டும். ஒரு சைடு ரோஸ்ட் ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் இன்னொரு சைடு போட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து இதுவே மசாலா வந்து பிரியாமல் நல்லா அப்படியே வந்திருக்கு பாருங்கள். ஒட்டவே இல்லை நமக்கு கல்லில் மசாலா மீனோட நல்லா வந்து சேர்ந்துடுச்சு. இப்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் போல் வச்சுருந்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும், இந்த மசாலா வந்து மீனோட நல்லா ஒட்டி நம்ம கல்லையும் இது வந்து ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். ஸோ நம்மளோட ஃபிஷ் ரோஸ்ட் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. சுதும்பு ஃபிஷ் ரோஸ்ட் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. மசாலா வந்து நல்லா கல்லில் ஒட்டாமல் உங்களுக்கு வந்து நல்லா மீனோடு நல்லா மர்ஜ் ஆகி நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.